ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெண்ணெய் புட்டு செய்ய போகிறோம். இட்லிக்கு ஊற வைப்போம்ல அரிசி, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன் நான். 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து 4 மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் திரும்ப ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்யறதா இருந்தால் கிரைண்டரில் கூட நான் மழை மழைன்னு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, ரவை பதத்துக்கு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மழை மழைன்னு அரைச்சிருக்கணும். இப்போ அரிசி அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. 1/2 கிலோ அரிசிக்கு நான் வந்து 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெண்ணெய் புட்டுக்கு வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் போடணும். ஒரு 5 ஸ்பூன்லேருந்து 6 ஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வந்து அடுப்பில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாவில் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாம். இந்த மாவு வந்து தண்ணியில் ஊற்றும் போது கேஸ் சிம்மில் வச்சு தான் ஊற்றணும். சீக்கிரமாக கெட்டிப்பட்டுரும். அப்புறம் கெட்டிப்பட்டுச்சுன்னா உடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு கிண்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கெட்டிப்பட்டுரும், உடைக்க முடியாது. அதனால் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்தமாரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கேஸ் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்திங்கன்னா 10 நிமிஷம் நல்லா கெட்டியாகிடும். அந்த மாவு வேக வேக நல்லா கெட்டியாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்குது. கடலைப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. குக்கரில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்திங்கன்னா கெட்டியாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கிண்டும் போதே உங்களுக்கு தெரியும் கெட்டிப்படுதா இல்லையான்னு. கெட்டியாகிடுச்சுன்னா கொஞ்சம் கிண்டுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். கைவிடாமல் கிண்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டே வருது. இங்கே பாருங்கள், 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்ததுக்கப்புறம் கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு அப்புறம் கிண்டி விட்டால் போதும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மாவு வந்து நல்லா வேகணும். அரிசி அரைச்சி போட்டுருக்கோம்ல, அது நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். தட்டில் வந்து இது வெந்ததுக்கப்புறம் ஊற்றுறதுக்கு நெய் தடவி வச்சுருக்கேன். இதுமாதிரி நெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து மாவு நல்லா வெந்துருச்சு. வெல்லம் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 1/2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போடணும். நான் வந்து மாவுலேயே உப்பு போட்டு அரைச்சிட்டேன். லைட்டாக உப்பு போட்டால் போதும், நிறைய போடக்கூடாது. கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா ஸ்வீட் அதிகமாக தூக்கி கொடுக்கும். அதனால தான் உப்பு போடுறது. இப்போ வெல்லம் போடணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட்டி கட்டியாக இருக்குல்ல வெல்லம், அது எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2-3 ஏலக்காய் வந்து பவுடராக்கி போட்டாச்சு. உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காதுன்னா அது போட வேணாம், ஸ்கிப் பண்ணிடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துட்டு இருக்குது. சூப்பரான வெண்ணெய் புட்டு வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சிங்கன்னா கரெக்டாக இது மாதிரி கெட்டியாக வரும். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. தேங்காய் துருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தட்டில் வந்து நெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தட்டில் எடுத்து ஊற்றிட்டு நல்லா ஆற வச்சு கேக் கட் பண்ணுற மாதிரி அழகாக கட் பண்ணி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், தட்டில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. தட்டில் ஊற்றுனதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி இங்கே பாருங்கள், இதுமாரி மழை மழைன்னு தடவி வச்சிடணும். ஒரு ஃபேன் காற்றுல வந்து ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா சூப்பராக ஆறிடும். அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணுற மாரி அழகாக கட் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பிள்ளைங்க எல்லாருக்குமே லீவு தானே ஸ்கூலு, ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது ஒரு நாளைக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்தமாரி அழகாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வெண்ணெய் புட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும் உங்களுக்கு வீட்டில். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஆறதுக்கப்புறம் இந்தமாரி அழகாக கேக் மாரி கட் பண்ணி எடுக்க வருது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த வெண்ணெய் புட்டு செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.